தர்மபுரி நகராட்சி எரிவாயு தகனமேடை வளாகத்தில் பிருந்தாவனம் புதிய கட்டிடம் கலெக்டர் சதீஷ் திறந்து வைத்தார். தர்மபுரி நகராட்சி எரிவாயு தகனமேடை வளாகத்தில் ரோட்டரி சங்கத்தின் சார்பில் நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் ரூபாய் முப்பது லட்சம் மதிப்பீட்டில் பிருந்தாவனம் என்னும் ஈம காரியம் செய்யும் இடம் அமைக்கப்பட்டுள்ளது. பூங்கா, சுகாதார வளாகம், தண்ணீர் உள்ளிட்ட அனைத்து அடிப்படை வசதிகளுடன் அமைக்கப்பட்டுள்ள இந்த புதிய கட்டிடத்தின் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. விழாவுக்கு ரோட்டரி அறக்கட்டளை தலைவர் டி என் சி மணிவண்ணன் தலைமை தாங்கினார். நகராட்சி தலைவர் லட்சுமி நாட்டான் மாது, ரோட்டரி மாவட்ட கவர்னர் சிவசுந்தரம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் மாவட்ட கலெக்டர் சதீஷ் கலந்து கொண்டு பிருந்தாவனம் என்னும் புதிய கட்டிடத்தை திறந்து வைத்து பேசினார். அப்போது அவர் பேசுகையில், ரோட்டரி சங்கத்தின் சார்பில் பல்வேறு சமூக சேவைகள் மற்றும் நலத்திட்டங்கள் வழங்கப்பட்டு வருகிறது. இதில் குறிப்பிடத்தக்க வகையில் நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் ஈம காரியம் செய்யும் இடமான பிருந்தாவனம் என்னும் புதிய கட்டிடத்தை கட்டி அதனை சமூக பொறுப்புடன் நிர்வகிக்க முன்வந்துள்ளது. இது மிகவும் பாராட்டத்தக்கது. இதனை அனைத்து சமுதாய மக்களும் பயன்படுத்திக் கொள்ளும் வகையில் இந்த கட்டமைப்புகள் அமைந்துள்ளது. இது போன்ற சமூக சேவைகள் தொடர மாவட்ட நிர்வாகம் என்றும் உறுதுணையாக இருக்கும் என்று கூறினார். இந்த நிகழ்ச்சியில் அரிமா சங்க முன்னாள் மாவட்ட governor T N V Selvaraj, Rotary சங்க தலைவர் டாக்டர் சரோஜி, செயலாளர் ரேணுகா தேவி, பொருளாளர் ஜலஜா ரமணி மற்றும் ரோட்டரி சங்க முன்னாள் தலைவர்கள், சங்க உறுப்பினர்கள், தொழிலதிபர்கள், முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர்.
இந்த இனிய நிகழ்வில் தருமபுரி நகராட்சி நமக்கு நாமே திட்டத்தின் மூலம் நிதி பெற்று கூடுதலாக முப்பது லட்சம் ரூபாய் செலவு செய்து பிருந்தாவனம் புதிய கட்டிட திறப்பு விழா இன்று இனிதே தருமபுரி ரோட்டரி அறக்கட்டளையினுடைய மிக அரிய முயற்சியின் காரணமாக நடைபெற்றிருக்கிறது. இந்த இனிய நிகழ்வில் எப்பொழுதும் தருமபுரி ரோட்டரி அறக்கட்டளையினுடைய தலைவர் மதிப்பிற்குரிய டிஎன்சிஎம் ஐயா அவர்கள் தருமபுரி மாவட்ட மக்களினுடைய குறிப்பறிந்து தேவைகளை அறிந்து தொடர்ந்து சேவையாற்றி வரக்கூடியவர். அதில் முதலாவதாக மாற்றுத்திறனாளிகளுக்கான விவேகானந்தா பள்ளிக்கூடம், மாதம் இரண்டு முறை இலவச கண் சிகிச்சை முகாம், அதனைத் தொடர்ந்து ரோட்டரி எரிவாயு தகன மேடை, அதனைத் தொடர்ந்து தர்மபுரி மக்கள் அவருடைய பண்பாட்டை காக்கக்கூடிய வகையில் காரியம் செய்யக்கூடிய இடம் இல்லாத காரணத்தை குறிப்பறிந்து உணர்ந்து பிருந்தாவனம் புதிய கட்டிடத்தை தர்மபுரி ரோட்டரி அறக்கட்டளையுடைய தலைவர் அவர்கள் பெரும் பொருளுதவி செய்து இந்த கட்டிடத்தை திறப்பதற்கு வித்திட்டிருக்கிறார். அவருக்கு இந்த இனிய நேரத்தில் நமது தருமபுரி மாவட்டத்தின் சார்பில் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இருக்கக்கூடிய எங்கள் ரோட்டரி மாவட்ட ஆளுநர் ஐயா அவர்களையும் வரவேற்று சிறப்பு செய்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம்.
இது உண்மையிலே பிருந்தாவனம் அப்படின்ற சொல்லுக்கு ஏற்றாற் போலவே இதை அருமையாக வடிவமைத்து, நான் வரும்போது யோசிச்சுட்டு இருந்தேன், லைட் வந்தோடனே நம்ம சாம்பர் கூட அப்படி அழகா பண்ணிருக்கலாமே அப்படின்னு. அந்த அளவுக்கு ரொம்ப நேர்த்தியாகவும் கலைநயத்துடனும் இது ஏதோ ஒரு காரியங்கள் செய்யக்கூடிய இடம் என்று எண்ணாமல் நல்லதொரு காரியத்திற்காக இதை செய்கிறோம் என்கிற நல்ல நம்பிக்கையோடு இப்படி ஒரு பிருந்தாவனத்தை நம்மளுக்கு கொடுத்திருக்கிறாங்க. அந்த வகையில இந்த ரோட்டரி கிளப் இதற்கு முழு முயற்சி எடுத்து மற்றும் நம்மளுடைய நகராட்சியின் சார்பில் நமக்கு நாமே திட்டத்தின் மூலமாக இது இருவரும் இணைந்து, நகராட்சியும் ரோட்டரி கிளப்பும் இருவரும் இணைந்து இந்த அளவுக்கு இந்த நகரத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இந்த பிருந்தாவனத்தை கொடுத்திருக்கிறார்கள். நான் காரியம் செய்வதற்கு அடிப்படையான தேவைகளை ஒண்ணு ஒண்ணு பார்த்து பார்த்து நல்ல இடவசதியோடு, மின் இணைப்பு வசதியோடு, வெளிச்சத்தோடு, அவங்க பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ் இப்படி எல்லாமே கொடுத்துருக்கிறதுங்கிறது உண்மையிலேயே ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம். பொதுவாகவே அரசுடைய திட்டங்கள்ல இந்த மாதிரி தேவையான அடிப்படை கட்டமைப்புகள் மட்டும் நாங்க கொடுப்போம். ஆஹ் மற்றபடி ஆடம்பரமான விஷயங்கள் எதையும் எங்களுடைய இதுல கொடுக்க முடியாது அரசு ரீதியா. பட் இப்படி அரசும் இந்த ரோட்டரி சங்கம் மாதிரியான நல்ல விஷயங்களை பொதுமக்கள் கொடுக்கக்கூடிய இந்த சங்கமும் இணைந்து இதை செய்யும் பொழுது இன்னும் இதற்கான கூடுதல் மதிப்பு கிடைக்கிறது, கூடுதல் அழகு கிடைக்கிறது, கூடுதல் வசதிகள் கிடைக்கிறது. வந்த உடனே சொன்னாங்க, இன்னைக்கு அவர் சார்ட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது மணிவண்ணன் சார்ட்ட, சார் இப்பெல்லாம் காரியம் பண்றதே நம்ம மறந்துடுவோம் போல, நம்மளுடைய முன்னோர்களுக்கோ அல்லது நம்முடைய உறவினர்களுக்கோ குடும்பத்தார்களுக்கோ நண்பர்களுக்கோ அடுத்தடுத்த காரியங்கள் செய்யறதுக்கு போதுமான இட வசதி இல்லை. ஏன்னா இது நகரமயமாதல் அதிகமாக அதிகமாக ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால அருகாமையில் இருக்கக்கூடிய குளக்கரையிலேயோ அல்லது வேற ஏரிகள்லையோ பண்ணக்கூடிய வசதிகள் வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறதுனால இப்படி ஒரு அருமையான ஏற்பாடு இங்கே பண்ணிருக்கோம். இனிமேல் இது மக்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதமா இருக்கும். எனவே இந்த தருணத்துல உண்மையிலேயே அவருடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் அவருடைய அந்த பங்களிப்பினுடைய அர்த்தமா தான் வெளிப்பாடாக தான் வருது. அந்த வகையில் என்னுடைய மிகுந்த பாராட்டுகள் இந்த நிகழ்ச்சியில அருமையாக அதை ஒருங்கிணைத்து செய்த ரோட்டரி சங்கத்தினுடைய தலைவர் அவர்களுக்கும், நகர்மன்ற தலைவர், நான் நகராட்சியினுடைய நகர்மன்ற தலைவர் அவர்களுக்கும், மற்றும் டிஎன்சி மணிவண்ணன் சார் அவர், டிஎன்இ சார் மற்றும் இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும், குறிப்பாக பெண்கள், இந்த ரோட்டரி சங்கத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் பெண்கள் தாமாக முன்வந்து இதை இந்த அளவுக்கு ஒரு அர்ப்பணிப்பு உணர்வுடன் இதை நாம் பொதுமக்களுக்கு தேவையான ஒரு சே-, சே-, ஒரு சேவையை வந்து கொடுக்கணும், அது மாவட்ட ஆட்சியர் மூலமாக வந்து சொல்லும் பொழுது இன்னும் நல்லா ரீச் ஆகும் அப்படின்னு நினைக்கும் பொழுது அந்த அளவுக்கு பங்கெடுத்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கும் போதே ரொம்ப ஆச்சரியமாகவும் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்கு. தொடர்ந்து இந்த மாதிரியான முன்னோடியான நல்ல விஷயங்களை, அடிப்படை கட்டமைப்புகளை அரசுடன் சேர்ந்து ரோட்டரி சங்கம், ஏனைய சங்கங்களும் லயன்ஸ் சங்கமாக இருக்கட்டும், அதை செய்வதற்கு மாவட்ட நிர்வாகம் தயாராக இருக்கிறது. நீங்க ஏதாவது பொதுமக்களுக்கு தேவையான இந்த மாதிரி அடிப்படை கட்டமைப்புகளை மேம்படுத்துவதற்கு ஏதாவது நீங்க ப்ராஜெக்ட் கொண்டு வந்தீங்கன்னா அதை நமக்கு நாம திட்டம் மூலியமாக செயல்படுத்துவதற்கு நாங்களும் தயாராக இருக்கிறோம். அந்த விஷயத்துல இரண்டு பேரும் இணைந்து இந்த தர்மபுரி மாவட்ட மக்களுடைய வளர்ச்சிக்கும் அதனுடைய அடிப்படை கட்டமைப்பையும் தர்மபுரி மாவட்டம் கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் மாவட்ட நிர்வாகத்தினுடைய ஆசையும் கூட. இன்னைக்கு பின்தங்கிய மாவட்டம் அப்படிங்கிற நிலையை மாறி இன்னைக்கு வளர்ந்து வரும் மாவட்டம். இனிமேல் பின்தங்கிய மாவட்டம் அப்படின்னு சொல்லினா பின்னாலேயே குத்துவேன் அப்படின்னு சொல்றதுக்கு நான் பல தடவை சொல்லியிருக்கோம். இனிமேல் யாரெல்லாம் தர்மபுரி மாவட்டத்தை பின்தங்கிய மாவட்டம்னா பின் எடுத்து வந்து குத்திடுவோம், அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இது வந்து ஒரு வளர்ந்து வரக்கூடிய வெகு விரைவில் நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய அருமையான பொட்டன்ஷியல் இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாவட்டம். ஏன்னா இன்னைக்கு தொழிற்சாலைகள் வரக்கூடிய அதிக அளவுல வரக்கூடியதற்கான அனைத்து ஆயத்த பணிகளும் மேற்கொள்ளப்பட்டு ஏற்கனவே பத்து தொழிற்சாலைகள் மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஆரம்பிச்சு வச்சிருக்கோம். இருநூறு தொழிற்சாலைகளுக்கான அடுத்து அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கு. போன வாரம் கூட டாடா எலக்ட்ரானிக்ஸ் என்னை வந்து சந்திச்சாங்க. அதற்கான இடங்கள், அடிப்படை கட்டமைப்புகள் குறித்து விவாதம் செஞ்சாங்க. அதெல்லாம் வந்துச்சுன்னா ஒரே வருஷத்துல ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். இதோட மட்டும் இல்லாம மறைமுகமா நிறைய ஹோட்டல் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதே போல ராணுவ டிஆர்டிஓ மூலமா ராணுவ ஆராய்ச்சி மையங்கள் வர்றதுக்கு அக்ரிமெண்ட்டே முடிஞ்சிருச்சு. இந்த மாதிரி அனைத்து அனைத்து தளங்களிலும், அது தொழிற்சாலைகளாக இருக்கட்டும், சமூக கட்டமைப்புகளாக இருக்கட்டும், குறிப்பாக கல்வி, கல்வியில நல்ல எல்லா வகையிலையுமே நல்ல நல்ல நிறுவனங்கள், கல்வி நிறுவனங்கள் மூலமாக நல்ல மாணவ மாணவியர்களை நாம் உருவாக்கி கொண்டிருக்கிறோம். தரமான மாணவ மாணவியர்கள், இதுதானே தேவை ஒரு அடிப்படை கட்டமைப்பு. ஸோ நல்ல சமுதாயத்தை உருவாக்குகிறோம். அதற்கான இண்டிகேட்டர்ஸ் வர்றதுக்கு பிளாட்ஃபார்ம் உருவாக்கி கொடுக்கிறோம். அந்த மாதிரியான ஒவ்வொரு பிளாட்ஃபார்ம், இது கூட ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் தான். பொதுமக்கள் அடிப்படை தேவைகளான முன்னோர்களுக்கு அஞ்சலி செலுத்தக்கூடிய நல்ல விஷயத்துக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் இல்லை அப்படிங்கிறத மனதில் கருத்தில் கொண்டு இப்படி ஒரு நிகழ்ச்சியை ப-, தந்திருக்கீங்க. அதெல்லாம் மாவட்ட ஆட்சியர் என்கிற முறையில என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் ஆஹ், நகர்மன்ற சேர்மன் அவர்களுக்கும் மற்றும் ரோட்டரி சங்கம் மற்றும் அவருடன் இணைந்து பணியாற்றக்கூடிய அன்பு நண்பர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு மட்டுமல்லாமல் இது போன்ற அடிப்படை கட்டமைப்புகளை தர்மபுரி மாவட்டத்தில் இன்னும் மென்மேலும் வளர்ச்சி அடைவதற்கு மாவட்ட நிர்வாகம் தயாராக இருக்கிறது என்கிற மகிழ்ச்சியான செய்தியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Super sir.